நீங்கள் எந்த ப்ரெஸ்ஸு? அப்படிலாம் இருந்துக்கணும். பத்திரிகையால் தான் நான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. பத்திரிகையால் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. பத்திரிகையால் தான் கேள்வி, பத்திரிகையால் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. அவங்க கேட்கட்டும்.
நேற்று அமைச்சர் sekar babu ஒரு செய்தியாளர் சந்திப்புல அங்கிருந்த ஒரு செய்தியாளரை குறிப்பிட்டு பேசின அந்த விஷயம் வந்து இன்னைக்கு பத்திரிகையாளர் அமைப்புகளாலையும் கண்டிக்கப்பட்டிருக்கிறது. நீங்களும் உங்களுடைய சமூக வலைதள பக்கங்களை அதை பத்தி எழுதியிருந்தீங்க. உங்களுடைய பார்வை என்ன? அந்த விஷயத்துல நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
அதாவது பொதுவாகவே வந்து அரசியல் தலைவர்கள், உயர் பதவியில் இருப்பவர்கள் பத்திரிகையாளர்களை கண்ணியமாக நடத்த வேண்டும் அப்படின்றதான் நம்ம தொடர்ந்து வலியுறுத்திட்டு வரோம். கடந்த காலங்கள்ல பல்வேறு கட்சி தலைவர்கள் ரொம்ப பத்திரிகையாளர்களை தரைக்குறைவாக பேசுவதும், அவர்களை வந்து ஏளனப்படுத்துவதும், அவர்களை அவமானப்படுத்தக்கூடிய நடவடிக்கைகள்ல அவர்கள் ஈடுபட்டிருக்கார்கள். அப்போ எல்லாமே நாம வந்து பத்திரிகையாளர்களாக அந்த நடவடிக்கைகள்லாம் வந்து கண்டித்திருக்கிறோம். பத்திரிகையாளர்களை வசைப்பாடுவது, பத்திரிகையாளர்களை தேவையில்லாம வந்து பழி சுமத்துவது, இந்த மாதிரி அவங்க தான் வந்து இந்த குழப்பத்துக்கு காரணம் அப்படின்னு தொடர்ச்சியாக இப்படி பேசுவது அப்படின்றது ஒரு வாடிக்கையாகவே இருந்து வருகிறது. ஆகவே அதையெல்லாம் வந்து கூடாது, அது பத்திரிகையாளர்களை கண்ணியமாக நடத்த வேண்டும் அப்படின்றதான் நம்ம வந்து தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா இப்ப இந்த தூய்மை பணியாளர்களுடைய இந்த போராட்டம் என்பது ஒரு ஒன்பது நாட்களாக தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு போராட்டமாக இருக்கிறது. சென்னையுடைய மைய பகுதியில அவங்க அந்த போராட்டத்தை நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னும் போது அங்க அவங்க செய்தி சேகரிப்பது அப்படின்றது பத்திரிகையாளர்களுடைய கடமை. அதை தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நேற்றைய தினம் இரவு இரவு வரைக்கும் அந்த பேச்சுவார்த்தை என்பது நடந்திருக்கிறது அப்படின்னும் போது அந்த பேச்சுவார்த்தையில் என்ன முடிவு எடுக்கப்பட்டுச்சு அப்படின்றது பத்திரிகையாளர்கள் அந்த கேள்விகளை எழுப்புவார்கள். சோ அந்த கேள்விகளை கேட்கும் போது பத்திரிகையாளர்களிடம் ஒரு மாதிரி அவங்களை இன்சல்ட் பண்ற விதமாகவும் தரைக்குறைவாகவும் பேசியிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அது மட்டும் இல்லாம நீங்க வந்து ஒரு neelam அப்படின்னு ஒரு சேனல், நீங்க கேள்வி கேட்கக்கூடாது, நீங்க பத்திரிகையாளர் இல்லை அப்படின்றது அமைச்சர் வந்து அப்படி பேசுவது அப்படின்றது மிகவும் அதிர்ச்சி அளிக்கிறது. யார் பத்திரிகையாளர் யார் இல்லை அப்படின்றத அமைச்சர் முடிவு செய்ய முடியாது. அமைச்சருக்கு முடிவு செய்யக்கூடிய அதிகாரமும் வந்து கிடையாது. அதாவது neelam neelam பண்பாட்டு மையத்தின் சார்பாக தொடர்ச்சியாக ஒடுக்கப்பட்ட மக்களுடைய செய்திகளை அவர்களும் வந்து அவங்களுடைய ஊடகங்களின் வாயிலாக தொடர்ந்து வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட சில விஷயங்களை தான் அவங்க வந்து பெருசா முக்கியத்துவம் கொடுத்து கவர் பண்றாங்க. அது அவர்களுடைய உரிமை, அதை அவர்கள் செய்கிறார்கள். அப்படின்னும் போது அவங்க அந்த பத்திரிகையாளரும் என்ன கேள்வி கேட்டாரு, கடந்த முறை எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது முதலமைச்சர் அவர்கள் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இவர்களுடைய பணியை நிரந்தரப்படுத்த வேண்டும் அப்படின்னு தானே அவர் வந்து பேசியிருக்காரு. அப்ப அதை பற்றி நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நான் பத்திரிகையாளர்கிட்ட தான் பேசுறேன், நான் பத்திரிகையாளர்கிட்ட தான் பேசுறேன், நீங்க எந்த மீடியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறது அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஒரு ஆணவத்தோட அவர் வந்து பிஹேவ் பண்ணியிருக்காரு. ரெண்டாவது, பத்திரிகையாளர்கள் எந்த விதமான கேள்விகளையும் எழுப்பக்கூடாது, கேள்விகளை எழுப்புனீங்கன்னா நான் இப்படிதான் பேசுவேன் அப்படின்ற துணியில் ஒரு மிரட்டல் துணியோடு அவர் பேசியிருப்பது அப்படின்றது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது உயர் பதவியில் இருக்கக்கூடிய பொறுப்புகளில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், முக்கியமான இந்த மாதிரி பொறுப்புகளை வகிக்கக்கூடிய அமைச்சர்கள் மத்தியில அமைச்சர்கள் இப்படி செயல்படக்கூடாது, இப்படி நடந்து கொள்ளக்கூடாது, பொதுவெளியில் வந்து பத்திரிகையாளர்களை இப்படி தரைக்குறைவாக பேசக்கூடாது அப்படின்றதுதான் வந்து எங்களுடைய கோரிக்கை. அதை மீண்டும் அவர் அப்படியே வந்து தொடர்ந்து அவர் அதை செய்தால் பத்திரிகையாளர் மத்தியில ஒரு தேவையில்லாத ஒரு அவப்பெயர் தான் வந்து உருவாகும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து உங்களுக்கும் வேற கட்சிகளுக்கும் நீங்கள் விமர்சிக்கக்கூடிய மற்ற கட்சிகளுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்ற அந்த கேள்விகளும் எழும்.
நன்றி சார்.
வணக்கம் சார்.
நேற்று தூய்மை பணியாளர்கள் போராட்டம் தொடர்பாக நடந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு அமைச்சர் sekar babu உள்ளிட்டவர்கள் செய்தியாளர்களை சந்திக்கிறாங்க. neelam யூடியூப் சேனலை சேர்ந்த ஒரு பத்திரிகையாளரும் இருந்திருக்காரு. அவர் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் sekar babu, நான் உங்ககிட்ட பேசல, பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டா அவங்க கிட்ட நான் பேசுறேன், நீங்க யாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. உங்களுடைய கருத்து என்ன சார்?
அதுதான் சார், இது உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். இது ஒன்பதாவது நாளாக வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க ஆக்சுவலாக.
ம்
இது ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு கவர் ஸ்டோரியாக இது வந்து வரலனாலும் கூடுமான வரைக்கும் டெமோக்ராட்டிக்காக இதை வந்து பதிவு செய்யணுன்ற ஊடகங்கள் தொடர்ச்சியாக வந்து பதிவு செஞ்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில வந்து நாங்கள் வந்து ஒரு மீடியாவாகவும் மீடியாவாகவும் ஒரு இயக்கமாகவும் ஒரு மூணு நாலு நாளாக அங்கே தான் இருக்கோம் ஆக்சுவலாக.
ம்
அப்போது அவங்களுடைய கோரிக்கைகள் என்ன, அந்த கோரிக்கைகளினுடைய நிலை இன்னைக்கு என்ன ஆனது அப்படின்றத வந்து ஒரு பப்ளிக்கு தெரிவிக்க வேண்டியது அவருடைய கடமை.
ம்
அவர் வந்து சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர் இல்லைனாலுமே கூட ஒரு அந்த பகுதியினுடைய ஒரு பொறுப்பாவோ இல்லை ஆளுங்கட்சி தரப்பாவோ அவர் வந்து கருத்து சொல்லலாம். நம்ம நம்ம வேணான்னு சொல்லலை.
ம்
ஆனால் மேயரும் அமைச்சர் நேரு அவர்களும் சொல்ல வேண்டிய ஒரு விஷயத்த வந்து இவர் வந்து அதை ஒட்டுமொத்தமா வந்து அந்த பகுதியினுடைய அரசியலை இவர் தான் தீர்மானிக்கிறார் அப்படின்றது துணியில கேள்வி கேட்கவே அவர் உடலை. அதாவது neelam social வந்து ஒரு பத்திரிகையில் நீங்க யாரு கேள்வி கேட்கறதுன்றது அந்த கேள்வி ஒரு புறம் இருக்கட்டும், ஊடகவியலாளர்களுடைய கேள்விக்கு கூட அவர் சரியான பதில சரியான முறையில அவர் சொல்லலை அப்படின்றத தான் நம்ம இதுல பார்க்க வேண்டியது இருக்கிறது ஆக்சுவலா.
ம் ம்
இதுல வந்து ஒரு அவங்க வெளி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வெளியிட்ட அறிக்கையில இருக்கக்கூடிய தகவலை எடுத்து தான் வந்து இந்த போராட்டமே முன்னெடுக்கப்படுது ஆக்சுவலா. அது இல்லாம அவர் எதிர்கட்சி தலைவராக மு க ஸ்டாலின் அவர்கள் இருந்தப்போ அவர் வந்து ஒரு ஒரு விரிவான கட் கடிதம் எழுதியிருக்கிறாரு. அந்த கடிதத்தினுடைய நகல் வந்து அங்க போராடுற மக்கள் வந்து அவங்க ரொம்ப நாளா வச்சிருக்கிறாங்க.
ம்
ஸோ அவங்க எழுப்பக்கூடிய கேள்விகள் இந்த இரண்டு தான். ஒன்று, நான் நீங்க எதிர்கட்சியா இருந்தப்போ நீங்க வந்து கடிதம் எழுதுனீங்க. அடுத்தது தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்க, எங்களுடைய பணி சார்ந்த எல்லா கோரிக்கைகளும் நிறைவேற்றி தரப்படும்னு நீங்க வந்து குறிப்பிட்டிருக்கீங்க. அது ஏன் இப்போ நீங்க செய்ய மறுக்கிறீங்க அப்படின்றதுக்கான பதில் தான் நியாயமா நமக்கு வேண்டவே ஒழிய, ஒரு அமைச்சர் வந்து ஒரு பொறுப்பான அமைச்சர் வந்து ஒண்ணு அது சொல்லவே இல்லைன்னு மறுக்கிறாரு.
ம்
ரெண்டாவது, நீங்க சொல்லி இருக்கிறீங்களேன்னு கேள்வி எழுப்புறவங்களை நோக்கி நீங்க யாரு கேள்வி கேட்கறதுன்ற துணியில அவர் வந்து அதை வந்து நிராகரிக்கிறார். இதை வந்து ஒரு neelam social YouTube channel அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியது இல்லை.
ம்.
கேள்வி அவங்க ஒரு செய்தி சேகரிப்புக்காக வந்திருக்கிறாங்க. யார் கேள்வி கேட்டாலும் அதற்கு உரிய பதில சொல்ல வேண்டியது அமைச்சருடைய, அரசு தரப்பினுடைய பொறுப்பு. அந்த பொறுப்பை வந்து உணராம அவர் இது மாதிரி பேசியிருக்கிறாரு. இது ஒண்ணு. ரெண்டாவது, நேற்று நட இரவு நடந்த அந்த சமரச பேச்சுவார்த்தை, அவங்க நடந்த பேச்சுவார்த்தையில இவர் வந்து துணை ஆணையர் ஜெயசீலன் வந்து நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
அவர் வந்து இந்த செத்து போன கதைகளை திரும்ப திரும்ப சொல்லாதீங்கன்ற பொருள்ல ஒரு வார்த்தையை விட்டுருக்கிறாரு.
ம்.
அதாவது இந்த கதைகள்லாம் இனிமேல உயிர் கிடையாது, பழச பழசையே திரும்ப சொல்லாதீங்கன்றதை வந்து அவர் எப்படி சொல்லியிருக்காருன்னா, செத்து போன கதையை திரும்ப திரும்ப சொல்லாதீங்க அப்படின்னு சொல்றாரு. அதாவது ஒரு பொறுப்பான ஐஏஎஸ் ஆபீசர் அவர். அப்போ இது மாதிரி விஷயங்கள்ல ஏன் இப்படி பேசுறாங்க, இது அப்படின்றதுதான் வந்து ஒரு பப்ளிக் இன்டலெக்சுவலுடைய ஒரு க கடமையா இருக்கும் இந்த கேள்வியில கேட்கறது. அந்த வேலையை தான் வந்து நாங்க செய்யறோம். அதுல வந்து செய்யற வேலையை விட்டுட்டு அவங்க வந்து யார் கேட்கறாங்க அப்படின்றதுல வந்து அந்த திசை திருப்புறது, நீங்க பத்திரிகையாளர்கள் இல்லை, நீங்க பத்திரிகையாளர்களுக்கான தகுதி இல்லை அப்படின்ற பொருள்ல சொல்றது, இது வந்து ஒரு அரசுக்கு வந்து அந்த மக்கள் மீது, போராடுற மக்கள் மீது இருக்கக்கூடிய கோபம், கேள்வியே எழுப்பக்கூடாது அப்படின்ற இடத்துல இருந்து தான் இதை வரதா நாங்க நினைக்கிறோம் சார். நாங்க இது வந்து ரொம்ப ஒரு தப்பான ஒரு விஷயம் ஆக்சுவலா. இது வந்து திரும்ப நிகழக்கூடாது. அவங்க வந்து இந்த மக்களுக்கு வந்து ரெஸ்பான்சிபிளா ஆன்சர் சொல்ல வேண்டிய பொறுப்பு அவங்களுக்கு இருக்குது. இதை வந்து அரசும் உணரணும், அந்த சம்பந்தப்பட்ட அமைச்சரும் உணரணும்.